ரசூலே, என்ன பண்ணுற?
என்ன இது?
நிற்கிறியா? சரி ரசூலே, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
டீ குடிச்சாச்சா?
குடிச்சேன்.
ஒழுங்கா உட்காரு. சரி, ஸ்கூலுக்கு கிளம்பணுமா?
ம் கிளம்பு.
சம்பளம் இருக்கோ? சரி, அப்போ அம்மா இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டுமா?
ம் சரி. ம் ஏழு ஏழு பதினாலு.
ம், ஏழு ஏழு எத்தனை? சரி, நூறில் ஐம்பத்தஞ்சை கழிச்சா?
நூறில் ஐம்பத்தஞ்சு கழிச்சா நாற்பத்தஞ்சு.
சரி, நாற்பதை ரெண்டாக பிரிச்சா?
நாற்பதை ரெண்டா பிரிச்சாப்பா நாற்பதையா?
ரெண்டாக பிரிச்சா? ம்
நான் இப்பது ரெண்டா பிரிச்சா இருபது.
ம் சரி, இருபது.
இருபது.
ஒழுங்கா ஒரு இடத்துல நின்று. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிற?
ஆமாம்
என்ன ரொம்ப தூக்கமாக வருதோ?
ஆமாம். தூங்கு வீட்டுக்கு போய்.
தூங்க போறியா வீட்டுக்கு போய்?
ஆ ஆமாம்.
ஸ்கூலுக்கு போல. மணி என்ன ஆகுது?
ஸ்கூலுக்கா?
ம் மணி ஆறே முக்கால் ஆகுது.
ஆமாம், மறந்துட்டேன். மூஞ்சி கழுவிட்டு போகணும். மூஞ்சி கழுவிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போகணும்.
ம் மூஞ்சி கழுவி ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு போகணும்.
ம்
சரி.
கீரை படிக்கிறோம்
ம்
மிஸ் சொல்லி தந்தாவும்.
என்ன சொல்லியிருந்தாவோ?
ஆ, அடிக்காத மாட்டு படிக்கணும்.
அடிக்காத மாடு படிக்காது அப்படின்னு சொன்னாங்களோ? யாரை உன்னையவா சொன்னாங்க?
படிக்காத மாடு அடிக்கலாம் இல்லை, படிக்காத மாடு கடிக்கலாம்.
ம் அடிக்காத மாடு படியா படிக்காது, படிக்காத மாடு கடிக்காதுன்னு சொன்னாங்களா?
ஆ, படிக்காத மாடு பிடிக்கலாம்.
யாரை உன்னையவா சொன்னாங்க?
என்ன இல்லை, ஒரு பையன்
ம் ஒரு பையனை சொன்னாங்களா? படிக்காத மாடை பிடிக்காதாம்மா.
படிக்காத மாடை அடிக்காத மாடை படிக்கலாம்.
என்ன சொன்னாங்க? என்ன சொ
அடிக்கார மாடை
ம் ம்
அடிக்காத மாடை படிக்கலாம்.
ம் சரி, அடிக்காத மாடு படிக்காது.
படிக்காத மாடு மடிக்கலாம்.
ஆ,
ட்ரெஸ் மடிக்கலாம்.
ட்ரெஸ் மடிக்காத மாடு, படிக்காத மாடு ட்ரெஸ் மடிக்காது.
ஆமாம்.
கேட்டுக்கோங்க, எல்லாரும் நல்லா படிங்க சரியா? இல்லைன்னா அடிக்காத மாடு படிக்காது, படிக்காத மாடு ட்ரெஸ்ஸும் மடிக்காது சரியா?
ஆ சரி.
சரி
படிச்சுட்டு வெள்ளை கலர் இந்த கார் வச்சுங்க. மஞ்சள் தொடி காய்.
சரி.
ஆ
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா, நாங்கள் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டாட்டா
மறக்காமல் பெல் க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
நீ சொல்லு.
நீ சொல்லு,
முன்ன என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மண்டே பண்ணுங்க.
என்ன பண்ணணும்?
பண்ணதே பண்ணுங்க.
மண்டே மே இன் டே
மண்டேனா என்னது?
இதான் தேதி சொல்லிடுமா
போகலாம் போகலாம்.
மண்டே. சரி போயிட்டு வரேன்.
ம் ஸ்கூலுக்கு போகணும்.
ஆமாம், வண்டியில் தான் போகணும் அந்த காரு.
இன்னைக்கு ரசூல் எங்கள் வீட்டில் தான் படுத்தான்.
ஆ அப்படியா, சரி. ம்
இன்னைக்கு எங்கள் வீட்டில் தான் படுத்தான். மணி ஆறே முக்கால் மணி ஆகுது.
ஆமாம்.
இப்போ தான் எஞ்சி பல்லை தேய்ச்சிட்டு சாயா குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போக போகிறான். ஸ்கூலுக்கு போகணும்ல.
ஆ அதனால தான் என் காரு கார் போயிட்டு வரேன். சரி, என் தங்கச்சி காரில்.
ம் சரி, டாட்டா சொல்லிடு.
டாட்டா. என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அங்கே போய் உங்கம்மா எழுப்பு. ம்
போயிட்டு வரேன்.
ம்.